செந்தில் கரும்பு தோட்டம் ஒன்று வைத்திருந்தான். அதை நன்றாக கவனித்துக் வந்தான். நாட்கள் சில சென்றது. எங்கிருந்தோ வந்த சில யானைக் கூட்டங்கள் அவன் கரும்புத் தோட்டத்திற்குள் புகுந்து கரும்பை சாப்பிட்டு தோட்டத்தை அழித்தது. இதைக் கண்டு மிகவும் மனம் துன்பப்பட்டான் செந்தில். என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பினான். அப்பொழுது அங்கே வந்த ஒருவர் செந்திலிடம், நீ மனம் தளராதே, உனக்கு வந்த துன்பத்திற்கு துன்பம் கொடு என்றார். சற்று புரியாமல் முழித்தான் செந்தில். துன்பத்தைக் கண்டு துவண்டுவிடக் கூடாது, அதைத் துணிச்சலாக எதிர்கொண்டு அந்த துன்பத்தை துரத்திவிட வேண்டும் என்றார். இந்த யானைகளை நான் எப்படி சமாளிப்பது என்றான் செந்தில். நீ ஒரு கும்கி யானை மாதிரி ஒரு பொம்மை யானையை தோட்டத்திற்கு முன் நிறுத்திவிடு. யானைகள் அதை பார்த்தால் பயந்து ஓடிவிடும். எப்பொழுது துன்பம் வந்தாலும் நாம் துன்பத்தைக் கண்டு துவண்டுவிடாமல் துன்பமே பயந்து ஓடும் அளவிற்கு நம் செயல் இருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறினார் அந்த நபர்.